கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த நேரத்தில் வருவார் என்று யாருக்கும் தெரியாது. இந்த வருகை ரகசியமாக இருப்பதால் நடப்பதால் இதை ரகசிய வருகை என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருடன் ஒருபோதும் முன்கூட்டியே அறிவிக்க மாட்டான். அதுபோலவே இயேசு கிறிஸ்துவின் வருகையும் திடீரென யாரும் எதிர்பாராத நேரத்தில் இருக்கும். இதற்கு நாம் எப்பொழுது விசுவாசத்திலும் பாவமில்லாத நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ரகசிய வருகை என்ற வார்த்தை நேரடியாக வேதாகமத்தில் பயன்படுத்தவில்லை. இருப்பினும் திடீர் என்று எந்த முன்கூட்டி முன் அறிவிப்பும் இல்லாமல் திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நடைபெறுவதால் இதை புரிதலுக்கு ஏற்ற விதத்தில் ரகசிய வருகை என்று சொல்லப்படுகிறது. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். இதே வார்த்தையை இயேசு கிறிஸ்துவும் சொல்லுவதை பார்க்கலாம். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிலே வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள். நீங்கள் நினையாத நாளிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். ஏனோ தானோ என்று இருப்பவர்கள் கைவிடப்படுவார்கள் என்று இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக கூறுவதை கவனிக்க வேண்டும். அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள். ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்து கொண்டே இருப்பார்கள். ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். ஆயத்தமில்லாத நிர்விசாரமாய் இருப்பவர்கள் கைவிடப்படுவார்கள் என்பதை இவ்வசனம் கூறுகின்றன. நியாயத்தீர்ப்பு நா நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கிய காலமாயிருக்கிறது. முந்தைய நம்மிடத்திலே அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள் முடிவு என்னமாயிருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? வருகைக்கு ஆயத்தமில்லாதவர்களை எடுத்துக்கொள்ளப்படுவது அரிதா அரிதான காரியமாய் இருக்கிறது என்றால் எல்லாம் தெரிந்து துணிகரமாய் பாவம் செய்கிறவர்களுக்கு என்னவாகும்? அநேக அடிகள் இல்லையா? எனவே இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கும் உலக மக்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ரகசிய வருகையானது முழுக்க முழுக்க தேவ பிள்ளைகளுக்கானது. பலவித உபத்திரவங்களின் வழியாய் சரியானது கடந்து வந்தாலும் தன்னுடைய சாயலை இழந்து விடாது இயேசு கிறிஸ்துவுக்காகவே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு உலகத்துடனும் உலக காரியங்களுடன் எந்தவித சம்மதமும் செய்து கொள்ளாமல் உறுதியுடன் நிற்பவர்கள் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சரிங்களா? இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையானது இரண்டு பிரிவுகளாக நடைபெறுகிறது. ஒன்று, தமக்கு காத்திருக்கிறவர்கள் அழைத்து செல்லுதல் செல்லும்படி இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்திலே தோன்றுவார். ரட்சிக்கப்படாதவர்களாக மற்றவர்கள் அறியாதபடி நடக்கும் என்பதாலே இது ரகசிய வருகை என்று சொல்லப்படுகிறது. புரிஞ்சுதுங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா?